வணக்கம் நண்பர்களே. எனக்கு ஒரு முக்கியமான செய்தி. டெல்லி முதலமைச்சர் வந்து ஜாமீன் கிடச்சி இந்த மதுபான ஊழல் குற்றச்சாட்டில் மார்ச்சில் இருந்தாலும் கைதானவர். மே மாதம் தேர்தலுக்காக ஒரு மூணு வாரத்துக்கு ப்ளஸ், அதாவது தேர்தல் முடிகிற வரைக்கும் இடைக்கால ஜாமீன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ போன மாதம் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அரெஸ்ட் பண்ண கேஸில் ஜாமீன் கிடச்சி சிபிஐ திருப்பி அரெஸ்ட் பண்ணுச்சு. அதுவும் இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருச்சு. பட் கண்டிஷன்ஸ் பத்து லட்ச ரூபா பாண்டு, அது நார்மலாக எல்லா ஒரு விசாரணை கைதிகளுக்கும் உள்ளது தான். அதை கேஸை பொறுத்தளவுக்கு அமௌண்ட் மாறும். கேஸுக்கு ஒழுங்காக போய் அட்ட அப்பியர் ஆகணும். பர்சனல் அப்பியரன்ஸ் எக்ஸாம் பண்ணப்படலைன்னா, அதாவது கோர்ட் வந்து எக்ஸாம் பண்ணால் பரவாயில்லை, இல்லைன்னா கட்டாயம் அட்டன் பண்ணி ஆகணும். இதுவும் எல்லா விசாரணை கைதிக்குரியது தான். அதுக்கு அடுத்து கொடுத்தா தான் கவனிக்க வேண்டிய விஷயம், முதலமைச்சர் ஆஃபீஸ் பக்கம் போகக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று. இந்த கேஸை பற்றி பேசக்கூடாது, அதுவும் நார்மலாக அது சம்மந்தப்பட்ட பேசக்கூடாதுன்னு சொல்ல தெரிஞ்சவங்க. ஸோ இந்த கேஸை பற்றி பொது வழியில் பேசக்கூடாது. ஸோ முதல் செக்ரட்டரியேட் ஆஃபீஸுக்கு போகக்கூடாது, முதலமைச்சர் ஆஃபீஸ் போகக்கூடாது, எந்த ஃபைல்லையும் கையெழுத்து போடக்கூடாது. அது சிஎம்மாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதால அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். சரி, விதி விலக்கு என்னென்னா, லெப்டினன்ட் கவர்னருக்கு அனுப்ப வேண்டிய ஃபைல் அவசரம், அதுக்கு அது சிஎம் கையெழுத்து போட்டால் தான் போகணுங்கிறது மட்டும் போட்டுக்கலான்னு விதி விலக்கு. மற்றபடி ஃபைல் எதுவும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும், மதுபான கொள்கை சம்மந்தப்பட்ட எதுவும் தொடவே கூடாது. இது இயல்பாக கொடுக்குற உத்தரவு. ஆக கோர்ட் வந்து மறைமுகமாக நீ முதலமைச்சராக ஃபங்க்ஷன் ஆகக்கூடாது அப்படின்னு சொன்ன மாதிரி அர்த்தமாகி போச்சு. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சட்டம் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்திலேருந்து மற்ற கிரிமினல் ஜஸ்டிஸ் சட்டம் வரைக்கும் இயற்ற சான்றோர்கள் இந்த அளவுக்கு ஒரு அராஜகவாதி, அது தன்னையே நான் ஒரு அனர்கிஸ்ட்னு பெருமையாக சொல்லிக்கிட்ட மனுஷன், அந்த மாதிரி ஒரு அராஜகவாதி முதலமைச்சராக வந்து இவ்வளோ முட்டாள்தனமான வேலையெல்லாம் செய்வார். அதாவது அரெஸ்ட் ஆனால் நான் அந்த ஜெயிலுக்குள்ளே இருந்து ஆட்சி பண்ணுவேன், அரசாங்கத்தை ஜெயிலுக்குள்ளே இருந்து நடத்துவேன் அப்படின்னு சொல்லி செய்வார்னு அவங்க யோசிக்கலை. அதனால தான் தண்டனை உறுதியாச்சுன்னா அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் தண்டனைக்கு அப்புறம் ஆறு வருஷம் தேர்தல் நிற்க முடியாது, தண்டனை காலம் முடிகிற வரைக்கும் தேர்தல் நிற்க முடியாது, பதவி போயிடும், எல்லாம் இருந்தது. விசாரணை கைதிகளுக்கு இந்த மாதிரி கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டுக்கு என்ன செய்யணுங்கிறத சொல்லாமல் விட்டாங்க. ஸோ அது ஒரு குறை தான். ஏன்னா இப்படி ஒரு அனார்கிஸ்ட் வருவாங்கன்னு அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. வந்தாச்சு, இனி அதை மாற்றணும். இல்லைன்னா என்ன ஆகும், இதே கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டை இப்போ இந்த மனிதர் வந்து நான் ஜெயிலுக்குள்ளே இருந்து ஆட்சி நடத்துவோம்னாரு. கோர்ட் வந்து இடைக்கால ஜாமீன் அது கொடுக்கல, ஏதாவது ஃபைலை பற்றி பார்த்தோன்னா நடக்குதான்னு சொன்ன பிறகு கோர்ட் நேரடியாக நீ ரிசைன் பண்ணுன்னு சொல்லலை, அவ்வளோதானே ஒழிய மற்றபடி நீ சிஎம் வேலை பண்ணக்கூடாதுங்கிறத ஒரு ஒரு முறையும் ஜாமீன் கொடுக்கையில் அதை தெளிவாகவே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் உள்ளே இருந்துட்டு அப்போ தான் நான் டெல்லி மக்கள் மேலே எனக்கு விடிய விடிய தூக்கமெல்லாம் கவனிச்சிக்கிட்டு இருந்தேன், டெல்லி மக்கள் நலனை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். வெளியே இருக்கையில் வந்து எப்படி கொள்ளையடிக்கிறது, மற்ற தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு பணத்தை எப்படி ஹவாலா மூலம் அனுப்புறது, இந்த மாதிரி திருட்டுத்தன வேலைகளை யோசிச்சுக்கிட்டு இருந்தவர் ஜெயிலுக்கு போனோடனே மக்களுடைய தண்ணி பிரச்சனை அவருக்கு ஞாபகம் வருது, என்னென்னமோ ட்ராமாலாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, இது கேஜ்ரிவால் வந்து நம்ம நாட்டில் உள்ள மிகப்பெரிய ட்ராமாட்டிஸ்ட் அண்ட் வட இந்திய கருணாநிதினு எனக்கு தோணுது. இவர் வந்து அதாவது ஊழல்லாம் பண்ணிவிட்டு அதை மாற்றுறதுக்கு என்ன வேணாலும் சொல்கிறது செய்கிறது வட இந்திய திமுக கட்சின்னு சொல்லிக்கலாம் ஆம் ஆத்மி பார்ட்டியை. இந்த மனிதரை வட இந்தியாவின் கருணாநிதினு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஊழல் விஷயத்தில் பண்ணுறதும் இந்த ட்ராமா வேலை பண்ணுறதும் மிக அதிகமாக இந்த மனிதர் செய்து கொண்டிருக்கிறார். சரி, இப்போது இது இந்த சூழ்நிலையும் கோர்ட்டு நேரடியாக நீ ஏன் ரிசைன் பண்ணான்னு கேட்கலை. ஆனால் போட்ட கண்டிஷனை வச்சு இப்போ ரெண்டு நாள் நான் ரிசைன் பண்ண போகிறேன், மக்கள் நான் வந்து ஊழல் இல்லாதவர்னு சொல்லி என்னை சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்தாத்தான் நான் திருப்பி ஆட்சிக்கு வருவேன். எப்படி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க? என்ன பைத்தியகாரத்தனமாக இருக்குது. நீ தேர்தலில் போய் நின்னேன்னா உன் கட்சி ஜெயிக்குமா ஜெயிக்காதாங்க ஒரு பக்கம் வச்சுக்கிடுவோம். ஜெயித்தது நீ ஊழல்வாதி இல்லைன்னு சொல்கிறது இல்லை, நீ எல்லாருக்கும் ஃப்ரீ பஸ் இது இப்போ மாதம் ஆயிரரூவா கொடுக்க போகிறேன்னு எதை சொல்கிறது, இந்த மாதிரி இலவசத்தின் வெளிப்பாடால் மக்கள் வந்து சரி இவன் வந்தானா அட்லீஸ்ட் ஓசியாக கிடைக்குன்னு சொல்லி கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமே ஒழிய ஊழல்வாதி இல்லைன்னு சொல்லி ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி என்ன ரெஃபரண்டம் நடத்துகிறாங்க? இது கேஜ்ரிவால் ஊழல்வாதியா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டு ஆம் இல்லைன்னு போட்டாங்கன்னா அது வேறு விஷயம். தேர்தல் அப்படி கிடையாதே. அதனால் இது ஒருவேளை ஜெயிச்சு வந்தால் மக்கள் என்னை வந்து ஊழல் இல்லாதன்னு சொல்லிட்டாங்கன்னு இருக்கணும். கோர்ட்டில் நீ ஊழல்வாதி இல்லைங்கிறத நிரூபித்து வரணும். உன் கட்சியில் எல்லாரும் உள்ளே இருக்கிறாங்க. கோர்ட்டே கேட்டது ஏன் அந்த கட்சி மேலே இந்த ஊழல் குற்றச்சாட்டு கேஸ் பதியலைன்னு கோர்ட்டே ஒரு தடவை கேள்வி கேட்டுச்சு. அப்புறம்தான் இவங்க விசாரணை நிறுவனங்கள், அதாவது சிபிஐயும் சரி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் சரி, ஆம் ஆத்மி பார்ட்டி மேலேயும் கேஸை போடுற அளவுக்கு கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் அவங்க கட்சி மேலே போடலை. கட்சி வந்து அதுவும் எப்படின்னா ஒரு தனி என்டிட்டி, அந்த பணம் கட்சிக்காக செலவழித்தாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக வரும்போது ஏன் அந்த கட்சியில் கட்சியும் குற்ற குற்ற குற்றஞ்சாட்டப்பட்டதில் இழைக்கக்கூடாது அப்படிங்கிறது கேள்வி. அந்த மாதிரி கேட்ட பிறகு அதை செஞ்சாங்க. இந்த மனிதர் வந்து அந்த கட்சியினுடைய தலைவர், ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு மொத்த இதுக்கும் வைகாரியஸ் லைபிலிட்டின்னு சொல்லி ஒரு டாட் அதில் இருக்குது. அதுபடியே இந்த மனிதர் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா இவருடைய ஆணையில் தான் அங்கே எல்லாம் நடக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அப்படி இருக்கையில் என் வீட்டில் பணம் எடுக்கலை, என் பாக்கெட்லேருந்து பணம் எடுக்கலை, இவங்க எல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து அப்போ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாம் காலி பண்ணிட்டோம் அதனால நாங்கள் நேர்மையானவன்னு சொல்கிறாங்களா? பணத்தை வந்து குற்றச்சாட்டை வந்து இந்த மதுபான கொள்கையில் அடித்த ஊழல் பணத்தை ஹவாலா மூலம் கோ கோவாக்கும் பஞ்சாபுக்கும் அனுப்புனாங்க, பஞ்சாபுக்கும் அனுப்புனாங்கிறது குற்றச்சாட்டு. இந்த தேர்தலுக்கு செலவழிச்சாங்கிறது குற்றச்சாட்டு. அப்படி இருக்கையில் ஒரு பைசா கூட எங்கிட்ட எடுக்கலை. இது ஒரு பெரிய புத்திசாலித்தனமான வாதம். நாங்கள் ஊழல் செய்யலைன்னு உங்களால் சொல்ல முடியாது. ஒரு எவிடன்ஸும் இல்லையா, ஒரு அத்தாட்சியும் இல்லையா, என்ன வாதம் இது? சரி, இப்போ ஒரு முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இவ்வளோ கண்டிஷன் போட்ட பிறகு இப்போ கோர்ட்டினுடைய கண்டிஷனால் இவரால் இது இதுக்கு மேலே அசிங்கம் வேண்டாம்னு சொல்லி ஒரு வேளை பண்ணுறாரா, இல்லை ஒருவேளை இது பதவியை விலகி பண்ணால் விக்டிமா பாதிக்கப்பட்டவராக ஒரு ட்ராமா போட்டு மக்கள்கிட்ட ஏமாற்றலாமான்னு நினைக்கிறாரு. ஏதோ ஒன்று இப்போ ரிசைன் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. அதுவும் யாரை அடுத்து கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பக்கம் சொல்கிறது அவர் மனைவியை கொண்டு வராங்க. ஏற்கனவே அது அது இந்த நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, அதாவது நாட்டுக்கு தேவையில்லாத கம்யூனிஸ்ட் கட்சி, இவங்கெல்லாம் வந்து இந்த குடும்ப கட்சிங்கிறது ஒரு குடும்பம் நடத்துகிற மாதிரி கம்பெனி நடத்துகிற மாதிரி நடத்தாத அரசியல் கட்சியாக நடத்துறதுன்னா இந்த ரெண்டு கட்சிகள் தான். மற்ற எல்லாமே வந்து கம்பெனி நடத்துகிற மாதிரி, அவர் விட்டால் அவர் பிள்ளை, அவர் மகன், ப மகன் மனைவி, துணைவின்னு ஏதாவது இந்த மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கு எங்கே பார்த்தாலும். சரி, இப்போ என்ன சொல்ல வர்றேன்னா, ஸோ ஜனநாயகத்தினுடைய கேலிக்கூத்து இந்த பாரதிய ஜனதா கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் தவிர்த்து மற்ற கட்சி அனைத்தும் காங்கிரஸ் உட்பட குடும்ப கட்சியாக பாழாக்குறது ஒரு பக்கம். இவர் ஊழல் குற்றச்சாட்டு இல்லைன்னு மக்கள் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, எப்படி கொடுப்பாங்கங்கிறது ஒரு விவஸ்தையோடு வாதம் பண்ணணும். தேர்தலில் தோத்தா சைலண்ட்டாக என்னத்தையோ ஒரு காரணம் சொல்லி தப்பிச்சு போயிடலாம். இல்லைன்னா இருக்கவே இருக்குது ஓட்டிங் மிஷின் கோளாறு ஆயிடுச்சு, அதில் ஊழல் பண்ணிட்டாங்கன்னு என்னத்தையோ ஒரு ரெண்டு கதையை சொல்லிவிட்டு ஓட்டலாம். ஜெயிச்சுட்டா நான் ஊழல்வாதி இல்லை, கோர்ட்டில் நீங்கள் தப்பிச்சு வரணும். அது உங்கள் கட்சியிலேருந்து எத்தனை பேர் நீங்கள் தப்பிக்க தப்பிக்கிங்கன்னு அப்போ பார்க்கணும். கோர்ட்டில் ஊழலே நடக்கலை அப்படின்னு தீர்ப்பு ஆனதுன்னா ஆச்சரியப்பட வேண்டிய விஷயந்தான். ஏன்னா இவ்வளவு தூரம் தெளிவாக, அதாவது வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அதிகமாக காசை எடுத்துக்கோங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உள்ள எடுத்த சாட்சிகள் எல்லாம் விசாரிக்கும்போது இந்த பணமெல்லாம் அங்கே போனதுன்னு வந்த பிறகும் அவங்க தப்பிக்கிறாங்கிறது வந்து நடப்பதற்கு வாய்ப்பு கம்மி. இருந்தாலும் அதை பொறுத்து வந்து நம்ம பார்க்கணும். சரி, நான் சொல்ல வர்றது ஒரு கான்ஸ்டியூஷனல் போர்ட், அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி உள்ள பதவி, முதலமைச்சர், இந்த மாதிரி பெரிய பதவிகள் இருக்கிறவங்களாம், அந்த மாதிரி ஒரு பதவியில் இருக்கிறவர் விசாரணை கைதியாக இருந்துக்கிட்டு நான் ஆட்சி நடத்த முடியும்னு ப்ரூவ் பண்ணுறேன்னு பெருமையாக பேசுகிறாரு. அதுவே அபத்தம். இது இப்படியே கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம், ரொம்ப விபரீதமாக இருக்கும். எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷனில் ஒரு தடவை பதவிக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய சில குற்றச்சாட்டுகள் அடிப்படையில், அந்த டீட்டெயில் நம்ம இப்போ பேச வரல நான், அதுபடி அவரை பதவி நீக்கம் செய்யணும்னா பாராளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற நிறைவேற்றினா தான் பண்ண முடியும், இல்லைன்னா வெளியேற்ற முடியாது. ஸோ ஒரு உதாரணத்துக்கு, இது இப்படி நடக்குன்னு சொல்ல வரல, ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த முதலமைச்சர் இந்த அரவிந்த் கேஜ்ரிவால் மாதிரி ஒரு ஏதோ ஒரு குற்றச்சாட்டுக்கு அரெஸ்ட் ஆகி நான் ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு தேர்தல் நடத்தணும்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி மற்ற அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள அரசியலமைப்புப்படி உள்ள பதவிகள், நம்ம கோர்ட்டு, இதெல்லாம் அப்படி செய்ய முடியுமா? கிடையாது. அப்படி இருக்கையில் இந்த முதலமைச்சர் மட்டும் அவர் அப்படி இருக்கட்டும்னு சொல்லி விட்டதே முதல் தப்பு. கோர்ட் வந்து நீ ஏன் இன்னும் ரிசைன் பண்ணாமல் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கணும். மத்திய சர்க்காரும் இதில் தோல்வி அடைந்து விட்டது என்பது என்னுடைய கருத்து. என்னென்னா, அங்கே வந்து அரசியலமைப்பு சட்டத்துப்படி ஆட்சி நடத்த முடியாத நிலைமை இருந்தது. அதை காரணம் வச்சு சுப்ரீம் கோர்ட் வந்து எடுத்தங்க எடுத்தோம்னு டிஸ்மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம் ஆர்டர் இருக்குது. ஆனால் டிஸ்மிஸ் பண்ணவே கூடாதுன்னு இல்லை, சஸ்பெண்டட் அனிமேஷனாக வந்து அந்த அந்த எம்எல்ஏக்களெல்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக கலைக்காமல் சஸ்பென்ஷன், இடைக்கால நீக்கம்னு வச்சுக்கிடுவோமே, இடை நீக்கம் தமிழில், அந்த மாதிரி வச்சுக்கிட்டு டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். அதை செய்ய தவறிவிட்டது மத்திய அரசு. அவராக ரிசைன் பண்ணுவார்னா அவர் பெருமையை நான் வந்து ஆட்சி பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணிட்டேன், இனி எந்த முதலமைச்சரை அரெஸ்ட் பண்ணால் நீங்கள் வந்து க ராஜினாமா பண்ணாதீங்க, நேரடியாக ஜெயிலுக்குள்ளே இருந்து நீங்கள் வந்து ஆட்சி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மனிதர் மி மிக புத்திசாலி பேசுகிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த விபரீதமான நடவடிக்கைகளுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் கான்ஸ்டியூஷனல் போஸ்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி சில குற்றச்சாட்டுகளுக்கு அரெஸ்ட் ஆனால் அது அரசு ஊழியருக்கு வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் ஜெயிலில் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக சஸ்பெண்ட் ஆன ஆவாங்க மாதிரி இதுவும் கொண்டு வரப்பட வேண்டும். இடைப்பட்ட நேரத்தில் அது வருவதற்கு முன்பு இந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் மத்திய அரசு அந்த அரசை சஸ்பெண்டட் அனிமேஷனில் வச்சுக்கிட்டு ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதே. எம்எல்ஏக்கள் பதவி போகாது, ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இந்த மாதிரி இருக்குது. ஆறு மாதம் கழித்து வேறு யாராவது வச்சு வந்தாங்கன்னா வரணும், இல்லைன்னா இது கோர்ட்லேருந்து தப்பிச்சு வந்து கேஸ்லேருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா அது வேறு விஷயம். கேஸ்லேருந்து குற்றவாளி இல்லை என்று கோர்ட்டு மூலம் வந்தால் அவர்களுக்கு முழு உரிமை உண்டு. ஏற்கனவே அவங்க ஜெயிச்சு வந்தவங்க, அதில் தவறே கிடையாது. சரி, இந்த நான் உதாரணம் சொல்லும்போது அரசியலமைப்பு சட்டத்துப்படி இருக்க பொறுப்பில் உள்ளவர்களை அவமரியாதைக்காக நான் சொல்லவில்லை. எலெக்ஷன் கமிஷன் கோர்ட்டை பற்றி சொல்லும்போது அந்த மாதிரி நான் சொல்ல வரல. நம் நாட்டில் கோர்ட்டும் சரி, இந்த மாதிரி எல்லா அரசியலமைப்பு சட்டத்தின்படி உள்ள பதவிகளும் பெரும்பாலும் விதிவிலக்கு இல்லாமல் மிகவும் கண்ணியமாக சரியானபடியே செய்து சென்று கொண்டிருக்கிறார். செயல்பாடுகளில் குறை காணலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் நான் ஜெயிலுக்குள்ளே தான் ஆட்சி நடத்துங்கிற அளவுக்கு அபத்தமாக எந்த ஒரு அரசு அரசியலமைப்பு சட்டத்தின்படி உள்ள பதவியில் இருப்ப இருக்கும் யாரும் செய்யவில்லை. அதனால் நான் வந்து கோர்ட்டையோ அல்லது எலெக்ஷன் கமிஷன் உதாரணம் காட்டினதை அவங்கள அவமானப்படுத்தலை, எவ்வளோ விபரீதமாக இருக்குங்கிறதுக்காக அதை உதாரணத்துக்காக சொன்னேன். இப்போ உடனடி தேவை வந்து விசாரணை கைதியாக இருந்தாலும் அவர்கள் ஆட்சி நடத்துவது என்பது கேவலம் என்பதை புரிந்து கொண்டு மத்திய அரசு இந்த மாதிரி அரசுகளை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். அசம்பிளியை வந்து சஸ்பெண்ட் அனி அனிமேஷனில் வச்சுக்கிட்டு அவங்க வேறு யாரையாவது தேர்ந்தெடுத்தாங்க இந்த மாதிரி ஜெயிலில் இல்லாதவங்க அப்படின்னா திருப்பி ரிவைவ் பண்ணுறதுக்கு வழி பண்ணுறது செய்வது சரியாக இருக்கும் என்பது என் கருத்து. நீண்ட காலத்திற்கு சட்ட திருத்தம் கட்டாயம் தேவை இந்த மாதிரி சூழ்நிலைகளை ஹேண்டில் செய்வதற்கு. நன்றி, வணக்கம்.